தமிழ்நாட்டில் ஒரு கோடியே முப்பது லட்சம் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் உள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள பாமக தலைவர் அன்புமணி, பொருளாதார அளவில் மக்களை முன்னேற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் அதிகாரம் இல்லை என கூறும் மு க ஸ்டாலின் ஒரு கோழை என சாடியுள்ளார்.
ஒரு கோடியே முப்பது லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க. படிச்ச பிள்ளைங்க ஒரு கோடியே முப்பது லட்சம் இளைஞர்கள். ஆனா நம்ம ஸ்டாலின் அவர்கள் ஹாயா இப்ப எங்க போயிருக்கிறாரு? ஜெர்மனி, ஜெர்மனி அப்புறம் இங்கிலாந்து. எதுக்கு போயிருக்காரு? அவரு அந்நிய முதலீடு அந்த தமிழ்நாடு கொண்டு வருவாராம். சுற்றுப்பயணம் போல அவர் சுற்றுலா போயிருக்கிறார், சுற்றுலா போயிருக்கிறார். நேற்று சுற்றுலா போறதுக்கு முன்னாடி ஏர்போர்ட்ல ஒரு பேட்டி கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாருன்னா, தமிழ்நாட்டிலே பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடு, அந்நிய முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு பொய்யா, எப்படிப்பட்ட பொய்! அதுக்கு தான் நான் என்னோட அறிக்கையில புட்டு புட்டு வச்சேன். பத்து பர்சன்ட்டுக்கு மேல இவங்க எதுவுமே முதலீடு செய்யலன்னு யார் யார் எவ்வளவு செஞ்சிருக்கிறான்னு எல்லாம் தெளிவா சொல்லியிருக்கிறேன் நான். இது ஏமாத்து வேலை. திமுக தமிழகத்தில் முதலீடு செய்திருக்கின்ற ஒன்று மட்டும்தான். என்ன செஞ்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் திமுக முதலீடு செஞ்சது? பொய், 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 பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது.